வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திருப்பதியிலிருந்து போடிநாயக்கனூர் வரைக்கும் டைரெக்டாக ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஆனால் திருப்பதியிலிருந்து போடிநாயக்கனூருக்கு எப்படி வருது அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அப்படிங்கிறது எனக்கு இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, கடந்த 2-3 நாட்களாக நான் திருப்பதியில் இருந்தேன். இருந்துட்டு அங்கிருந்து போடிநாயக்கனூருக்கு வர்றதுக்கு ஏதாவது வழி இருக்குமான்னு பார்க்கும்போது நமக்கு நிச்சயமாக வழி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. போடிநாயக்கனூருக்கு திருப்பதியிலிருந்து டைரெக்டாக ட்ரெயின் கிடையாது. ஆனால் கனெக்ஷன் ட்ரெயின் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நிச்சயமாக திருப்பதியிலிருந்து போடிநாயக்கனூருக்கு நமக்கு ட்ரெயின் அப்படிங்கிறது அவசியமாக இருக்கிறது. இந்த கனெக்ஷன் ட்ரெயினை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, 4 வகையான ட்ரெயின் அப்படிங்கிறது திருப்பதியிலிருந்து இருக்குது. ஒன்று வந்து மெமு எக்ஸ்பிரஸ். இந்த மெமு எக்ஸ்பிரஸ் ஆனது நைட்டு 7:10 மணி, இந்த ட்ரெயினை டயத்தை குறித்து வச்சுக்கோங்க. 7:10 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு 10 மணிக்கு காட்பாடி ஜங்ஷனை வந்து சேரும். இந்த ட்ரெயின் நைட்டு 10 மணிக்கு தான் வருமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது, அதுக்கு முன்னாடியே கூட வந்துடும். இந்த ட்ரெயினை பிடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் திருப்பதியில் இருந்து காட்பாடி வரைக்கும் வந்துடலாம். அப்படி வரக்கூடிய நீங்கள் அடுத்து நீங்கள் காத்திருக்க வேண்டிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, சென்னை சென்ட்ரல்லிருந்து பாலக்காடு வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ட்ரெயின். அந்த ட்ரெயினானது நைட்டு 11:40 மணிக்கு செகண்ட் பிளாட்ஃபார்மில் வந்து சேரும். நிச்சயமாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மில் தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட் பிளாட்ஃபார்மில் வரவதற்கு வாய்ப்பே கிடையாது. செகண்ட் பிளாட்ஃபார்மில் வரக்கூடிய இந்த ட்ரெயினை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா திண்டுக்கல் வரைக்கும் வந்து சேர முடியும். ஆக 2 ரயில்களை பயன்படுத்தி நீங்கள் திண்டுக்கல் வரைக்கும் வந்துடலாம். திண்டுக்கல் வந்துட்ட நீங்கள் திண்டுக்கலுக்கு இந்த ட்ரெயினானது காலையில் 5:15 மணிக்கெல்லாம் வந்துடும். ஆனால் ஆக்சுவல் டைம் அப்படின்னு பார்த்தோம்னா 5:30 தான். ஆனால் 5:10 மணிக்கு வரக்கூடிய இந்த ட்ரெயினுக்கு அடுத்து வரக்கூடிய ட்ரெயின் பெங்களூரில் இருந்து, பெங்களூர்னு சொல்ல முடியாது, மைசூரில் இருந்து தூத்துக்குடி வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ட்ரெயினை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா மதுரைக்கு காலையில் 7:30க்கெல்லாம் வந்து சேர்ந்துட முடியும். அப்படி 7:30க்கு வரக்கூடிய நீங்கள் அடுத்து இருக்கக்கூடிய ட்ரெயின் நம்ம மதுரையில் 8:20 மணிக்கு 6வது பிளாட்ஃபார்மில் இருந்து கிளம்பக்கூடிய போடிநாயக்கனூர் பேசஞ்சர் ட்ரெயினை பிடிச்சிங்க அப்படின்னா காலையில் 10:20 மணிக்கெல்லாம் போடிநாயக்கனூரை வந்து சேர்ந்துட முடியும். போடிநாயக்கனூருக்கு 10:20 தான் வருமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. 10:20க்கு முன்னாடியே வந்துடுது இந்த ட்ரெயின். கிட்டத்தட்ட 9:55க்கெல்லாம் வந்துடுது. ஆக திருப்பதியில் இருந்து தினமுமே போடிநாயக்கனூர் வரணும் அப்படின்னா இந்த 4 ட்ரெயின்களின் கனெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானதாக இருக்கிறது. இந்த ரயில்களை பயன்படுத்தி நிச்சயமாக நம்ம திருப்பதியிலிருந்து போடிநாயக்கனூர் வரைக்கும் வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்கிறது.
என்னதான் நம்ம போடிநாயக்கனூரில் இருந்தோ அல்லது திருப்பதியிலிருந்தோ போடிநாயக்கனூருக்கு ரயில் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாலும் அதை பற்றி பிரச்சனையே கிடையாதுங்க. தொடர்ந்து நமக்கு பல்வேறு ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. குழந்தைகளோடு அல்லது மூத்த குடிமக்களோடு பயணிக்கிறவர்களுக்கு இது ரொம்ப சிரமமான விஷயமாக இருக்குமே தவிர நம்ம சிங்கிளாக பயணிக்கிறவர்களுக்கு இது ஒரு எந்த பாதிப்புமையும் ஏற்படுத்தாது. ஆக திருப்பதியில் இருந்து அந்த மெமு எக்ஸ்பிரஸை பிடிச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னா காட்பாடியில் பாலக்காடு எக்ஸ்பிரஸை பிடிச்சோம் அப்படின்னா அங்கே இருந்து வரக்கூடிய மைசூர் எக்ஸ்பிரஸை பிடிச்சோம் அப்படின்னா அதற்கடுத்து நமக்கு இருக்கக்கூடியது நிச்சயமாக போடிநாயக்கனூர் எக்ஸ்பிரஸ். ஆக இந்த 4 ரயில்களை பயன்படுத்தினா நிச்சயமாக நம்ம திருப்பதியில் இருந்து போடிநாயக்கனூர் வரைக்கும் பயணிக்க முடியும். இதற்கான பயண கட்டணம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதியில் இருந்து காட்பாடி வரைக்குமே 50 ரூபாய் ஆகுது. காட்பாடியில் இருந்து திண்டுக்கல் வரைக்குமே நமக்கு ஒரு 200 ரூபாய் ஆகுது, 250 ரூபாய். அதே மாதிரி அங்கே இருந்து மதுரை வரைக்கும் ஒரு 40 ரூபாய், 290 ரூபாய். அதற்கடுத்து அங்கேருந்து இயக்கக்கூடிய பயணிகள் ரயிலில் ஒரு 30 ரூபாய், 320 ரூபாய் இருந்தால் திருப்பதியில் இருந்து நிச்சயமாக நம்ம போடிநாயக்கனூர் வரைக்கும் பயணிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு மட்டும் நிறுத்திக்கிடாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்க, லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு அப்டேட்டுகள் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு 8லிருந்து 10 நாட்கள் வரைக்கும் தொடர்ச்சியான சுற்றுலா அப்படிங்கிறது நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. கிட்டத்தட்ட 10 ரயில்களை பற்றிய தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. அது எந்த ரயில்கள் அப்படிங்கிறத நான் முன்னாடியே சொல்லிடுறேன். அடுத்த வீடியோவில் அது நிச்சயமாக உங்களுக்காக வரும். அந்த ரயில்களை பயன்படுத்தி நம்ம எங்கேருந்து எங்கே வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற டீட்டெயிலும் உங்களுக்காக காத்திருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு ரயில்வே தகவல்களுக்காக காத்திருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.